இந்த பாக்ஸ் நானும் வச்சிருக்கிறேன், இந்த குழந்தைய நானும் வச்சிருக்கிறேன்.
ஓகே ஓகே,
எனக்கும் எப்படி வியாபாரம் பண்ணணும்னு எல்லாமே தெரியும்.
shoes சூப்பராக இருக்கு. போயிட்டு
ஏமாத்த மாட்டேன் ப்ரோ. எப்படி இருக்குது ப்ரோ ஃபினிஷிங்?
ஃபினிஷிங்லாம் நல்லா தான் இருக்கு, நல்லா இருக்கு.
எவ்வளவு தெரியுமா?
ம், எயிட் ஹண்ட்ரடா?
எயிட் ஹண்ட்ரட். எங்கிட்ட இம்போர்ட் ட்ரிபிள் நைன்ல மட்டும் இல்ல, எயிட் ஹண்ட்ரட்லயும் இருக்குது.
ஓகே ஓகே,
ராணி விழாக்குல இருந்து ஒரு சார் வந்து காஷ்மீர் போனோம், எனக்கு இம்பார்ட்டன்ட் ஷூ தான் வேணும், அங்க வேணா இங்க தான் வேணும்னாங்க.
ஆ ஆ ஆ seven ஹண்ட்ரடா?
இங்கே நான் உங்களுக்கு கொடுக்குற சொல்லி இந்த ஷூல seven hundred rupees, five hundred.
Okay. ம், Five hundred
இந்த மாசம் ஃபுல்லா five hundred five hundred bro.
five hundred ஓகே.
பாருங்க ஹேர் செவன் ஹண்ட்ரட் கொடுத்துருந்தோமா, சிக்ஸ் ஹண்ட்ரட்
ம், சிக்ஸ் ஹண்ட்ரட் நல்லா இருக்குது.
six hundred Ankle fit பேண்ட்ல போட்டுக்கலாம், அதுவும் போடலாம்.
Six hundred okay. ம்,
பட் இப்போ ட்ரெஸ்ஸிங்லாம் ஃபுல்லா பேக்கி பேண்ட், அது சேஞ்சஸ் டவுன் ஷோல்டர், அது ஃபுல்லா changes five hundred.
Five hundred. Okay, ஐநூறுரூபா.
XRS ஐநூறு ரூபாய்,
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
seven fifty imported, seven fifty V I P, five hundred five hundred baggy sole five hundred.
seven fifty நல்லா இருக்கு. ம் ம், five ஹண்ட்ரடா? Okay, five hundred.
இந்த சோல் மட்டும் இல்ல, ஸ்லிம் சோல் கூட இருக்குது நம்ம கிட்ட.
ம், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா பெரம்பூர்ல பார்த்தீங்கன்னா Shoe King அந்த ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். எவ்ரி மந்த் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஷூ கிங்லையும் சரி மொபைல் கிங்லையும் சரி ஆஃபர் கொடுத்துட்டே இருப்பாரு அந்த மந்த் ஃபுல்லாவே. இந்த மந்த்தும் நம்மளுக்கு ஷூ கிங்ல வந்து அட்டகாசமான ஆஃபர்ஸ் இருக்கு. லாஸ்ட் மந்த் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்துருந்தாரு. அதுல வந்து சில கட் சைஸஸ்லாம் இருக்கு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபோர் ஹண்ட்ரட் ஃபோர் ஃபிஃப்டிக்கு அந்த shoes வந்து இந்த மந்த் ஃபுல்லா நீங்க வந்து எடுத்துக்கலாம். அதுல வந்து கட் சைஸஸ் கட் சைஸஸ்னா ஏழு எட்டு அந்த மாதிரி இருக்கும் சில இதுல. அது நீங்க வந்து செக் பண்ணிட்டு எடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாம லோஃபர்ஸ் லோஃபர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் சொல்லியிருக்காரு. நீங்க வாங்க, கம்மி பண்ணி கொடுப்பாரு. அது மட்டும் இல்லாம இம்போர்ட்டட் shoes நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. இம்போர்ட்டட்லாம் பாத்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரட் செவன் ஃபிஃப்டி அந்த மாதிரி ரேட்ல வந்து கம்மியான ரேட்ல வந்து கொடுத்துட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம கிராக்ஸ் வச்சிருக்காரு, ஸ்லைட்ஸ் வச்சிருக்காரு, ஏ டு Z எல்லாமே நம்மளுக்கு வந்து ஒரு பெஸ்ட் பிரைஸ் கொடுத்துட்டு இருக்காரு. குவாலிட்டி எல்லாம் சூப்பரா இருக்கும். நீங்க நேர்ல வந்தீங்கன்னா பார்த்து நீங்க எடுத்துக்கலாம். இப்போ வீடியோல போயிட்டு கலெக்ஷன்ஸ் எல்லாமே டீட்டெயிலா பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போய். ஹாய் ப்ரோ, வணக்கம்.
ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கிறீங்க?
எஸ் ப்ரோ, நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கிறீங்க போல. நம்ம கடை வீடுனாலே ப்ரோ நாளைக்கே வரோம் ப்ரோ, இப்பே வரோம் ப்ரோன்னு சொல்றீங்க.
எஸ் ப்ரோ. ஓகே.
எனக்கு தெரியும் ராணி விழா ப்ரோ டப்புன்னு வந்து கூட்டணும்னு சொல்லி எல்லாரும் கடைக்கும், எனக்குன்னு இல்ல, எல்லாருமே ஃப்ரெண்ட்லியா ஜாலியா இருப்பீங்க.
ஆ ஓகே, கண்டிப்பா.
கூப்பிட்டோன்னே டப்புன்னு வந்துருவீங்க. இந்த டைம்னா கரெக்டா நீங்க டைமிங் இருப்பீங்க.
ம், ஓகே,
எனக்கு பத்து நிமிஷம் ஆஃப் அவர் முன்னாடியே நீங்க வந்துருவீங்க. அது ஒரு நல்ல எனக்கு பிடிச்ச விஷயம்.
கண்டிப்பா. Thank you.
டப்புன்னு நீங்க வந்துட்டு அதுக்கப்புறம் தான் நானே வரேன். இருக்க இதுதான்.
ஓகே.
இந்த நான் இம்பார்ட்டன்ட் ரெண்டாயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு ரூபான்னு சொல்லி பேசுறாங்க.
ஆ
என்கிட்டயும் ஒரு இம்பார்ட்டன்ட் இருக்குது, என்கிட்ட இல்லாம இல்லையே.
ஆ இம்போர்ட்டடா?
நான் காமிக்க மாட்டேன், நான் ஜாலியா வியாபாரம் பண்றவன், உங்களுக்கே தெரியும்.
ஓகே, சரி சரி. ஆ,
மொபைல் கிங்கா இருக்கட்டும், அது என்னன்னு தெரியல, ஷூ கடைக்கு வந்தா வெறியாயிடுறேன் ப்ரோ.
வெறியாயிடுறீங்களா?
பார்டர் பக்கத்து பக்கத்துல இருக்குதுல, புரியுதா?
ஓகே ஓகே ஓகே. ஆ ஆ ஓகே.
ஸ்டேஷன் பக்கத்து பக்கத்துல இருக்கனால கொஞ்சம் வந்து என்னால பேச முடியல. ஆனா நானும் பேசுவேன், எதுக்கு பேசி என்ன பண்ண போறோம், புரியுதா ப்ரோ?
ஆ ஆ சரி சரி.
இந்த பாக்ஸ் நானும் வச்சிருக்கிறேன், இந்த குழந்தைய நானும் வச்சிருக்கிறேன்.
ஆ ஆ ஓகே ஓகே.
எனக்கும் எப்படி வியாபாரம் பண்ணணும்னு எல்லாமே தெரியும். வாங்க ப்ரோ, இம்பார்ட்டன்ட் காமிச்சிடலாமா ப்ரோ?
இம்போர்ட்டடா? ஓகே.
எப்படி இருக்குது பேக்கிங் மட்டும்?
பேக்கிங் நல்லா தான் இருக்கு. ஆஹா, Shoes சூப்பராக இருக்கு. ஒயிட்டு.
ஏமாத்த மாட்டேன் ப்ரோ.
ம் ஓகே.
வீடியோல எட்நூறு ரூபாய் சொல்லி நடுவில் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்லாம் கொடுக்க மாட்டேன்.
ம் Okay.
Triple nine bro, open challenge சொல்றேன்.
Triple nine. ஆ,
எப்படி இருக்குது ப்ரோ ஃபினிஷிங்கு?
ஃபினிஷிங்லாம் நல்லா தான் இருக்கு.
இம்போர்ட்டட் ப்ரோ, இது லோக்கல்ல இம்போர்ட்டடு.
ம் ஓகே.
ஓகேவா? பாருங்க இன்டர்வியூ எப்படி போகுதுன்னு சொல்லி வீடியோல ஸ்டார்டிங் அப்பனா என்கிட்ட அவ்வளோ கலெக்ஷன் இருக்கும்.
ம் ம் ம்
கலெக்ஷன் கம்மியா தான் இருக்குது என்கிட்ட.
ஓகே.
பட் வீடியோல பார்த்துட்டு இவங்க கிட்ட கலெக்ஷன் கம்மியா இருக்குன்னு சொல்லி அப்படியே ஸ்டாப் ஆயிடாதீங்க. வாங்க, கலெக்ஷன் இன்னும் தரமா வந்து இருக்குது.
ஓகே. ம் உங்கள் இன்ஸ்டாலியா?
இன்ஸ்டால அப்டேட் பண்ணினே இருப்பேன், மக்களுக்கு தெரியும். இன்ஸ்டால நம்ம இன்ஸ்டால ரெகுலர் அப்டேட் பண்ணினே இருப்போம் ப்ரோ.
சரி சரி, நல்லா இருக்கு.
எப்படி இருக்குது ப்ரோ? Triple nine bro.
Triple nine.
என்கிட்டயே இம்போர்ட்டட் இருக்கு ப்ரோ, புரியுதா?
ஆ
என்கிட்ட கம்பல்சரியா சொல்றேன், இம்போர்ட்டட் ஷூ இருக்குது.
ஓகே. ம் ஓகே.
ஓகேவா? இது மட்டும் இல்ல ப்ரோ, காமிச்சிடறேன் பாருங்க.
ம்
பிளாக்ல பிளாக்லயும் இருக்குது.
ம் ஓகே. ம் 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 Okay.
ஸ்கை அண்ட் ஒயிட் இருந்துச்சுல, black and white. Okay bro, நானும் ஒரு எல்லோ லைட் போட்டு நானும் ஒரு கட்டது வச்சு ரெடி, நானும் ரெடி பண்ண போறேன் ப்ரோ.
ம் ம்
நானும் அந்த மாதிரி தான் ஒரு யோசனை நினைச்சேன்.
ஓகே.
சரி, யாரோ அங்க போய் சொல்லிட்டு இருப்பாங்க இவரும் ரெடி பண்றாருன்னு சொல்லி.
ஆ ஆ ஓகே.
ஓகே ப்ரோ, ரெண்டு மாடல் மட்டும் இல்ல ப்ரோ, நிறைய மாடல்ஸ் இருக்குது.
ம் ஓகே.
இங்க பாருங்க, காமிக்கிறேன். இங்க பாருங்க ப்ரோ, பாருங்க.
ம் ஓகே, நல்லா இருக்கு.
இம்போர்ட்டட் இந்த மாதிரி தான் வரும்.
ம் நல்லா இருக்கு.
எவ்வளவு தெரியுமா?
ம் எயிட் ஹண்ட்ரடா?
எயிட் ஹண்ட்ரட். எங்கிட்ட இம்போர்ட்டட் ட்ரிபிள் நைன்ல மட்டும் இல்ல, எயிட் ஹண்ட்ரட்லயும் இருக்குது.
ஓகே.
அவன் வீடியோ பார்த்து என் வீடியோ பாத்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி.
ம் ஓகே ஓகே.
அவன் வீடியோ பார்த்துட்டு என் வீடியோ பாத்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி.
Seven fifty. ஆ
கம்மி, செவன் ஃபிஃப்டிக்கு இல்ல, கம்மி பண்ண மாட்டேன்.
சரி சரி.
எயிட் ஃபிஃப்டிக்கு மேல தருவேன். நான் செவன் ஃபிஃப்டி கையில தர மாட்டேன்.
ஓகே ஓகே.
அங்க எயிட் ஹண்ட்ரட்னா என்கிட்ட seven fifty.
சரி சரி.
Challenge, open challenge, open challenge நானும் கொடுக்குறேன்.
Okay okay.
அது அப்போ கொடுத்துருந்தேன், இப்போ கொடுக்க மாட்டேன்.
ம் ம்
ஏன்னா ஃபுல்லா ஷூ கலெக்ஷன்ஸ் தரமா வந்துச்சு.
ம்
கொஞ்சம் பழைய ஸ்டாக் நின்னுச்சு ப்ரோ.
ஓகே.
ஸோ கொஞ்ச நாளா வீடியோ போடலன்னு சொல்லி நானும் ஊருக்கு போயிருந்தேன்.
ம்
அந்த ஸ்டாக்லாம் வந்து ஒரு ரேட்டா உங்களுக்கு வந்துடும் ப்ரோ.
ஓகே.
இது வந்து உங்களுக்கு செவன் ஃபிஃப்டி.
Seven fifty.
ஓகேவா? உங்களுக்கு வந்து இதெல்லாம் வந்து உங்களுக்கு செவன் ஃபிஃப்டி வந்துடும் ப்ரோ.
ம்
நிறைய கலெக்ஷன்ஸ்லாம் காமிச்சிடுறேன்.
ம் ஓகே.
ஆரஞ்சு காமிச்சேனா இங்க பாருங்க, செவன் ஃபிஃப்டி.
இதெல்லாமே இம்போர்ட்டட் தானா? ஓகே, நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது.
ஓகேவா?
ம் ம்
இது ஃபுல்லா வந்து உங்களுக்கு செவன் ஃபிஃப்டி. ஏமாத்த மாட்டேன் ப்ரோ.
ம்
இங்க பாருங்க,
என்ன சைஸில் இருக்கு?
ராணி விழாக்குல இருந்து ஒரு ஒரு சார் வந்து காஷ்மீர் போனோம், எனக்கு இம்பார்ட்டன்ட் ஷூ தான் வேணும், அங்க வேணா இங்க தான் வேணும்னாங்க.
ஆ ஆ ஆ செவன் ஹண்ட்ரடா?
இங்கே நான் உங்களுக்கு கொடுக்குற சொல்லி இந்த ஷூல செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்தேன்.
ஓகே, நல்லா இருக்கு ப்ரோ, நல்லா இருக்கு ப்ரோ, பார்த்தாவே தெரியுமே, நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு பாருங்க.
எப்படி இருக்குது ஃபீல் பாருங்க ப்ரோ, எப்படி இருக்குதுன்னு சொல்லி. செவன் ஃபிஃப்டி நம்ம கிட்ட கிளாத்து பாட்டமு எல்லாமே கிளாசிக்கா இருக்கும் என்கிட்ட.
பாட்டம் பாருங்க, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஐநூறு ரூபாய் ஷூ இருக்குது, லோ ரேஞ்ச் ஹை ரேஞ்ச் கூட இருக்குது.
ம் ஓகே.
ஓகேவா? இப்போ நான் ஃபைவ் ஹண்ட்ரட் சொல்லி சொன்னேன்ல ப்ரோ வீடியோல, ஒருத்தன் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தான், இவன் போனா வந்து, ஆனா அந்த கஸ்டமர் வரவே இல்லை ப்ரோ.
ம் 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 வரவே இல்லை.
போய் சும்மா வீட்டுல உட்காந்து பார்த்துட்டு ஆஹ் இவன் போனா கொடுக்க மாட்டான்.
சில சில பேர் அப்படி தான் வைக்கிறாங்க. ஆ
ஒரு ஒருத்தன் பண்ற தப்பு வந்து நம்மளுக்கும் சொல்லுவாங்க. நான் அதுல காதுல ஒரு கேட்டு நீங்களே வந்து யோசிக்கோங்க ப்ரோ.
ஓகே.
போட்டு வீடியோ ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ் கூட இல்ல, அதுக்குள்ள வந்துட்டானா ப்ரோ.
அதான் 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 அதான்
அதுக்குள்ள வந்துருவாங்களா அந்த கஸ்டமர்? அதுக்குள்ள வந்து அதுக்குள்ள கமெண்டும் பண்ணிட்டாங்க. பட் அந்த கஸ்டமர் வரவே இல்லை.
அதான்.
அத்தனையும் நான் வந்து நீங்க வாங்க, என் பில் புக் எடுத்து காமிக்கிறேன்.
ஓகே.
நான் இப்ப கூட யூடியூப்ல இந்த வீடியோல காமிக்கிறேன் பில் புக் எடுத்து. மே மாசம் ஃபுல்லா ப்ரோ ஃபைவ் ஃபிஃப்டிக்கு நான் ஒரு ஷூ கூட விற்கல.
ம் ஓகே
நான் வித்துருந்தேன்னா எனக்கு கடவுள் பார்ப்பார்.
ஓகே.
இருக்க உண்மை இதுதான் ப்ரோ. நான் ஃபோர் ஃபிஃப்டி கொடுக்குறேன்.
ம் ம்
ஸ்போர்ட்ஸ் ஐநூறு ரூபாய் சொல்லி நான் ஃபோர் ஃபிஃப்டிக்கு ஃபோர் ஹண்ட்ரட்லாம் கொடுத்துருக்கேன்.
ஓகே.
அந்த பேரோட நான் இப்போ கூட லாஸ்ட்ல காமிக்கிறேன் பாருங்க.
ம் ம்
ஃபைவ் ஹண்ட்ரட் சொல்லி நான் ஃபோர் ஃபிஃப்டி கொடுக்குறேன் பையன். நான் இதெல்லாம் முப்பது ரூபா இருபது ரூபா சம்பாதிச்சா ஐம்பது ரூபா போதும்.
ம் ம் ஓகே.
கஸ்டமர் வந்து வேணும் ப்ரோ.
ஆமாம், ஆகும்.
சேல்ஸ் வந்து இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு வரும்.
ஆமாம்.
ஓகேவா? சேல்ஸ் வந்து அப் அண்ட் டவுன் ஆகும்.
ம்.
பட் கஸ்டமர் வந்து ஃபார் எவர்.
கண்டிப்பா.
கஸ்டமர் வந்து ஃபார் எவர். எனக்கு புரியுதா?
நீங்க பெஸ்ட்டா சர்வீஸ் கொடுத்தீங்கன்னா, சொன்ன ரேட்டுக்கு கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் டைம் வர போறாங்க.
ஷூர். ஆமா, ஷூரா வர போறாங்க ப்ரோ.
அவ்வளவுதான்.
நீ கரெக்டா கொடுத்து பாருங்க ப்ரோ,
இப்போ நீங்க இன்னைக்கு ஏமாத்தினீங்கன்னா இன்னைக்கு ஒரு நாள் தான் கஸ்டமர் வர மாட்டாங்க.
அவ்வளவுதான். அதுக்கு மேல வர மாட்டாங்க.
இதுதான் விஷயம்.
நாளைக்கு அந்த வேல்யூ இல்ல வருது.
ஆமா.
ஏய் இவன் கடி போனா ஐநூறு ரூபான்றான்டா, அந்த மாதிரி தான் ஒருத்தன் விட்டு உட்கார்ந்து நிக்கிறான்.
ம். அதான்.
புரியுதா ப்ரோ?
ம்.
Five hundred இந்த மாசம் ஃபுல்லா ஃபைவ் ஹண்ட்ரட்.
Five hundred. ம்.
ஃபைவ் ஃபிஃப்டி கொடுக்க மாட்டேன். Five hundred நானூறு ரூபாய் கூட கேக்குறாங்க ப்ரோ.
okay okay.
லோஃபர்ஸ் நான் கொடுக்குறேன் ப்ரோ.
ம் ம்
நான் போய் சொல்லல, நான் கொடுக்குறேன். என் கஸ்டமர் பார்த்து சொல்லுவாங்க, மொபைலா இருக்கட்டும் இங்கே இருக்கட்டும் கம்மி பண்ணி தான்.
ம்.
இப்போ ஃபைவ் ஹண்ட்ரட் வாட்ச் நான் ஃபோர் ஃபிஃப்டியும் கொடுத்துருக்கேன்.
ஓகே.
புரியுதா? நான் ஏமாத்த மாட்டேன்.
ம்
கரெக்டான வந்து ரேட் கொடுத்துருவேன். ஃபைவ் ஹண்ட்ரட் ப்ரோ.
ம்.
புரியுதா bro? New models bro.
okay.
Collection கொஞ்சம் கம்மியா தான் இருக்கு, கோச்சிக்காதீங்க.
ம் ம்.
ஓகே, கலெக்ஷன்ஸ் நிறைய வரும்.
நல்லா இருக்கு.
Five hundred bro.
Five hundred. ம் ம் ம்.
Okay bro. வீடியோல ஃபுல்லா காமிக்கிற நியூ மாடல்ஸ் five hundred bro.
Five hundred.
இந்த பாருங்க ஹேர் செவன் ஹண்ட்ரட் கொடுத்துருந்தோமா, Six hundred.
ஓகே. ம். Six hundred.
Okay, சில ஃபைவ் ஹண்ட்ரட், சில six six hundred, six fifty bro.
ம் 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 ம்.
அதுக்கு மேல இருந்துச்சுன்னா இம்பார்ட்டன்ட் மட்டும் தான் இருக்கும்.
ஓகே.
இந்தியன் நானே உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன்.
ம்.
எயிட் ஹண்ட்ரட் இறச்சி கொடுத்தாங்கன்னா நான் உங்களுக்கு கூப்பிட்டு வச்சு காசு கொடுத்தேன் ரிட்டர்ன்.
ஓகே.
அந்த ஃப்ரீயா எடுத்துக்கோங்க. அந்த எயிட் ஹண்ட்ரடும் நான் உங்களுக்கு ரிட்டர்ன் பண்ணிடுறேன்.
ம்.
Six hundred இது ஒன்று
Six hundred. Okay. ம் ம் ம்.
சிக்ஸ் ஹண்ட்ரட்.
ஓகே.
ஒரு கலர் இருக்குது.
ம்.
ஏ ஏழுல இருந்து ஏழு ஆறு ஏழு எட்டு ஒரு ஐநூறு ரூபாய் அறுநூறு ரூபாய். ஓகேவா? ஒன்பது பத்து வந்து தொள்ளாயிரம் ரூபாய் எழுநூறு ரூபாய்லாம் இல்ல, செவன் டு டென்.
ஓகே.
எங்கிட்ட இப்போ வந்து லெவன் டுவெல் சரியான ரெஸ்பான்ஸ் ஐநூறு ரூபாய்க்கு தான் கொடுத்தோம்.
ம் ம்
யாராச்சும் கமெண்ட் பண்ணாங்களா? யாரும் பண்ணல. அவர் ஒருத்த மட்டும் தான் பண்ணார். அது எனக்கு கவலை இல்லை ப்ரோ.
ம் ம்.
வரதா வராம சும்மா பண்ணி வச்சிருந்தா நான் ஒண்ணுமே பண்ண முடியாது.
Okay.
Six hundred bro.
Six hundred.
ஓகேவா? இது ஒரு கலரா ப்ரோ?
ம் ம்.
கலர்ஸ் நிறைய வெரைட்டிஸ்லாம் நிறைய இருக்குது ப்ரோ.
ஓகே. நல்லா இருக்குது.
Six hundred.
Six hundred. ம்.
ஓகேவா? இதெல்லாம் வந்து premium collection. Six hundred bro.
ம். Okay.
Baggy shoes.
ம்.
அது பேகி சொல்லு, இது நார்மல் சொல்லி நீங்க வந்து போட்டுக்கலாம்.
ஓகே. நல்லா இருக்கு. ஓகே.
ஆங்கிள் ஃபிட் பேண்ட்ல போட்டுக்கலாம், அதுவும் போடலாம்.
ம்.
பட் இப்போ ட்ரெஸ்ஸிங்லாம் ஃபுல்லா பேகி பேண்ட், அது சேஞ்சஸ் டவுன் ஷோல்டர், அது ஃபுல்லா change five hundred Low price high price ரொம்ப பெரிய.
Five hundred. Okay. ம்
இப்போ வந்து நிறைய பேர் எக்ஸ்ஆர்எஸ் ஃபேமஸான ஷூப்பா எக்ஸ்ஆர்எஸ் ஐநூறு ரூபாய்.
ம் ம். ஓகே. ஐநூறுரூபா.
புது ஸ்டாக் வந்துச்சு, காலேஜ்.
ம். ஓகே.
ஓகே ப்ரோ, எங்க இருந்து ப்ரோ வரீங்க?
ம்
ப்ரோ ராணி விலாக் பார்த்து வரேன் ப்ரோ. ப்ரோ எங்க இருந்து வரீங்க?
ம் ம் ம்.
ராணி விலாக். வேற சேனல் பார்த்து வந்தீங்களா? இல்ல ப்ரோ ராணி விலாக் மட்டும் தான். அப்பெல்லாம் உங்களுக்கு உண்டு.
ஓகே.
அந்த ஒரு சேனல் பார்த்தா உண்டு இல்ல. புரியுதா ப்ரோ?
ஓகே.
இது ஒரு இம்பார்ட்டன்ட் ப்ரோ.
ம்.
எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
Seven fifty imported seven fifty.
seven fifty நல்லா இருக்கு. ம்
Okay, நிறைய மாடல்ஸ் என்கிட்ட இருக்குது.
ம்
ஓகே ப்ரோ, இங்க பாருங்க V I P five hundred five hundred baggy sole five hundred.
ம். five ஹண்ட்ரடா? Okay. Five hundred.
இந்த சோல் மட்டும் இல்ல, ஸ்லிம் சோல் கூட இருக்குது நம்ம கிட்ட.
ம்.
இந்த
ஓகே.
கலர்ஸ் பாருங்க, டிஃப்ரெண்ட்.
ம்.
இங்க ஒரு கலர், இங்க ஒரு கலர் இல்ல, சேம் மேட்சிங் கலர் தான் இருக்கு.
ஓகே.
புரியுதா? ஃபைவ் ஹண்ட்ரட்.
ம். Five hundred.
புரியுதா ப்ரோ?
ம்.
பாத்துங்க, மெயினா இப்படிதான் கஸ்டமர் பார்த்துவாங்க. புஃபா இருக்கணும், அப்படியே குண்டா இருந்தா வந்து போடுறதுக்கு ஒரு லுக்கா இருக்கும்.
ஆமாம்.
ஃபைவ் ஹண்ட்ரட். விஐபில இது ஒரு மாடலா, இதுல ஒரு மாடல் விஐபில
ம். ஓ, விஐபியா? ஓகே, நல்லா இருக்கு ப்ரோ.
பாருங்க,
இதுவும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ஐநூறு ரூபாய் தான்.
ஐநூறுரூபா, பரவாயில்ல.
ஐநூறு ரூபாய் ரொம்பலாம் இல்ல.
ம்.
புரியுதா ப்ரோ?
ம்.
வெறும் நம்ம கிட்ட வந்து ஐநூறு ரூபாய்.
ஓகே.
ஸ்போர்ட்ஸ் ஷூ நிறைய பேர் வந்து ஸ்போர்ட்ஸ் ஷூ கேட்பீங்க.
ம்.
எதுக்குன்னா பார்த்தவங்க ப்ரோ, பழைய மாடல்ஸும் இருக்குது.
ஆ.
போன வீடியோல காமிச்சது ஃபைவ் ஹண்ட்ரட் சொன்னல ப்ரோ, வந்தீங்கன்னா four hundred four fifty bro.
ஆமாம். ஓ, ஃபைவ் ஹண்ட்ரட் எல்லாமே ஃபோர் ஹண்ட்ரட், ஃபோர் ஃபிஃப்டி.
போன வீடியோல காமிச்சது கலெக்ஷன் பார்த்தவங்க ப்ரோ, சேமா தான் இருக்கும்.
ம்.
கட் சைஸ் இதை பாத்தீங்கன்னா ஏழு எட்டு எடுப்பா, ஒன்பது பத்து காலி ஆயிடும், எட்டு காலி ஆயிடும், ஏழு ஆறு எட்டு ஒன்பது நின்று இருக்கும், பத்து கூட இருக்கும்.
ம். ம்.
Four fifty four hundred cut size மட்டும் ஒரு சைட்ல இருக்கும்.
ஓகே.
அழுக்குலாம் இருக்குது, ஃப்ரெஷ் பீஸ்.
ம்.
அது இப்போ புது மாடல் இருந்துச்சுன்னா கஸ்டமர் என்ன கேட்பாங்க, புது மாடல் தான் கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்டாக் நின்றோம்ல, four fifty four hundred.
ஆமாம். ஆமாம்.
Video பார்த்துட்டு வரலாம், ஒரு மாசம் கழிச்சும் வரலாம்.
okay. ஓகே.
இன்ன வரைக்கும் ப்ரோ மே மாசம் மட்டும் தான் ஐநூறு ரூபான்னு சொல்லல, ஜூன்ல நான் ஐநூறு ரூபாய் தான் கொடுத்துருக்கேன்.
ம். ம். ஓகே.
புரியுதா? இன்னைக்கு என்ன தேதி? மூணாம் தேதி இன்னைக்கு. நான் இன்னைக்கும் காலைல ஐநூறு ரூபாய் தான் ஷூ கொடுத்தேன். பட் நான் முடிஞ்சோன்னு தான் வீடியோ போடுறேன்.
ஓகே.
புரியுதா ப்ரோ?
ம்.
Sports shoe bro, Grey பார்த்தவங்க, இது ஒண்ணு பிளாக்ல இருக்கு.
okay. ம். ஓகே.
ஓகேவா? லேஸ் இல்லாம இருக்கு,
ம். ஓகே.
Less white.
ம்.
Okay, five hundred தான் ஃபுல்லா.
Five hundred.
Four fifty five hundred கொடுத்துருவேன். ஓகே ப்ரோ, இது ஒன்று இருக்குது,
ம். okay.
Five hundred four fifty.
ம்.
மாடலுக்கு ஏற்ற மாதிரி ரேட்டு ப்ரோ.
ம்.
ஓகேவா? அந்த மாதிரி வந்து நிறைய மாடல்ஸ்.
ம்.
அதான் ப்ரோ ஃபோர் ஃபிஃப்டி இது அந்த மாதிரி வரும் உங்களுக்கு, B type.
ம்.
So இந்த மாதிரி four hundred four fifty.
Okay.
பழைய ஸ்டாக் அப்படியே நின்றோம்ல, புது ஸ்டாக் வந்து பேக் ஆயிடும் ஒரு ஸ்டாக்னா ஃபோர் ஃபிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரட் நானே கொடுத்துருவோம் உங்களுக்கு.
ஓகே.
ஓகேவா? இதெல்லாம் four hundred four fifty bro offer. Main வந்து four fifty four hundred five hundred six fifty six hundred இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஆஃபர்ஸ்லாம் இருக்குது.
ம்.
அதே மாதிரி பூட், செல்சி பூட்டுன்னு வாங்க, தெரியும்ல, செவன் ஹண்ட்ரட் வரும்.
ம். ஓகே, நல்லா இருக்கு பூட்டு. Seven hundred.
ஒரு colour pure colour, pure velvet உங்களுக்கு இது.
ம்.
செல்சி பூட்லயே உங்களுக்கு வந்து ஒரே மாடல் தான் என்கிட்ட வந்துச்சு லாட்ல.
ம். ம்.
ஸோ அதனால செவன் ஹண்ட்ரட் கொடுத்துருவேன்.
Seven hundred.
Seven eight nine ten.
Okay.
ஓகேவா?
Okay.
Stock இருக்குது, நாலு சைஸுமே இருக்குது.
ம்.
அதே மாதிரி இம்போர்ட்டட் இல்லாம இந்தியன் இல்லாம இல்ல, என்கிட்ட லோஃபர்ஸும் வந்து ஐநூறு ரூபாய் தான்.
ம். ம். ஐநூறுரூபா.
இங்க பாருங்க,
ஓகே.
நியூ மாடல்ஸ் ஒரே பட்டிலாம் இருக்க மாட்டேன், டிஃப்ரெண்ட் டிஃப்ரென்ஸ் கொஞ்சம் பட்டியா நான் வந்து எத்தனை வருவேன்.
ம்.
இந்த மாதிரி இருக்கு.
ம். ஓகே.
ஸோ இந்த மாதிரி இருக்கு, எனக்கு இந்த மாதிரில இருக்கு.
ம்.
ஓகேவா? கிரேல இருக்கு.
ம்.
ஓகேவா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா இதுல இருக்குது, பாலிஷ்ல, ஷைனிங்ல, ஏ டு Z bro.
ஓகே. ம்.
புரியுதா ப்ரோ? முதல்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம வந்து வீடியோ எடுக்கும் போது நம்மளுக்கு ஒண்ணுமே தெரியாது.
ம். ம்.
இப்போதான் வந்து ஃபுல்லா பேர் எல்லாமே கத்துக்கணும்.
Okay. Okay.
இங்க பாருங்க, மெரூன் ஃபைவ் ஹண்ட்ரட், ஃபுல்லா five hundred பாருங்க, five hundred Designs வரும் உங்களுக்கு.
ம். ம். okay. okay.
ஃபார்மல்ஸ்லேயே வந்து டிசைன்ஸ்னா நிறைய பேர் கேட்பீங்க, உங்களுக்கு டிசைன்லேயே வந்துடும்.
ம்.
அது மாதிரி பாத்தீங்கன்னா அங்கேயோ காமிச்சிடும் ப்ரோ.
ம்.
இந்த மாதிரி வந்துடும்.
ஓகே.
பத்தம் அந்த மாதிரிலாம் வெறும் ஃபைவ் ஹண்ட்ரட், ஃபோர் ஃபிஃப்டி அந்த மாதிரி மாடல்ஸ் எல்லாமே வந்து ஃபைவ் ஹண்ட்ரட், ஃபோர் ஃபிஃப்டி தான் வரும் உங்களுக்கு.
ம்
இங்க எல்லாமே வரும், டிஸ்பிளேவும் போட்டு வைப்போம்.
ம்
சரியா? இந்த மாதிரி நிறைய மாடல்ஸ் ஃபுல்லா. இதெல்லாம் வந்து உங்களுக்கு சிக்ஸ் ஃபிஃப்டி, சிக்ஸ் ஹண்ட்ரட்.
ஓகே. ம்
இதுல பிளாக் அண்ட் ஒயிட் இருக்கு, பிளாக் இருக்குது.
ம்
நிறைய அப்படியே கஸ்டமர் அப்படியே உள்ள கூட வெளியில இருந்து அப்படியே பார்த்து உள்ள வருவாங்க.
ம் ஓகே.
ஸோ அந்த மாதிரிலாம் நிறைய பேர் வருவாங்க. அதான் சொல்லிடுறேன் ப்ரோ. கிராக்ஸ், இம்பார்ட்டட் கிராக்ஸ் இதெல்லாம் பாருங்க.
ம் இம்போர்ட்டடா?
மோல்டிங் ஃபுல்லா ஒன்றுமே இது கூட இருக்காது.
ஓகே.
வரும் சிக்ஸ் ஹண்ட்ரட், ஃபைவ் ஃபிஃப்டிலாம் இல்லை, ஃபோர் ஃபிஃப்டி.
ம் Four fifty.
ஓகேவா? ஃபோர் ஃபிஃப்டி தான் கொடுக்க போறோம் உங்களுக்கு.
ம் ம் ம்
அதே மாதிரி டூ ஹண்ட்ரட் கஸ்டமரே வந்திருக்காங்க.
ம் அதான்
வெளியில எவ்வளவு சொல்றாங்கப்பா? வெளியில சிக்ஸ் ஹண்ட்ரட் தானே சொல்றாங்க. நம்ம கிட்ட எப்படி இருக்குது? நீ சடனா வந்து உங்க கிட்ட சடனா கேட்டேன். நான் வீடியோல பேசியிருந்தேன் சிக்ஸ் ஹண்ட்ரட்ன்றாங்க. பார்த்தவங்க அப்பனா பசங்க எங்க எங்கேயோ போயிட்டு வராங்க, தெரியும் எங்க போறாங்கன்னு தெரியும். இது இந்த வீடியோ அப்படியே ஸ்டார்டிங்ல போடுங்க ப்ரோ. வாங்க. ஓகே ப்ரோ, இந்த மாதிரி ஸ்டேட்டஸ் த்ரீ ஹண்ட்ரட் ப்ரோ.
இல்ல, நீங்க அது ரேட்டு சொன்னீங்கல்ல, உடனே ஷாக் ஆயிட்டாங்க.
ஆமா
என்னடா ஃபோர் ஃபிஃப்டியா, சிக்ஸ் ஹண்ட்ரட் இல்லடா அங்க நம்ம கேட்டு வந்தது அப்படின்னு சொல்லிட்டு.
அப்படின்றா என்ன பண்றது ப்ரோ? ஓகே, இந்த மாதிரி எல்லாம் இருக்குது ப்ரோ.
ஓகே
நீங்க இதுல கிரேல போடுறீங்க, நான் ஒயிட்ல வச்சிருக்கேன்.
ஓகே four fifty.
வெறும் four fifty, four fifty. Okay, Supreme bro.
ஆ ஆ ஓகே.
Supreme அந்த வந்து த்ரீ ஃபிஃப்டி.
இன்னும் அந்த ஷாக்ல இருந்து வரல போலங்க.
வருவாங்க வருவாங்க, பொறுமையா வருவாங்க. இந்த மாதிரி இருக்குது ப்ரோ.
ஓகே.
நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. த்ரீ ஹண்ட்ரட், த்ரீ ஃபிஃப்டி இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு.
ம்
ஃபுல்லா காலி ஆயிடுச்சு ப்ரோ. சாட்டர்டே சண்டே ஃபுல்லா நீங்க மண்டே நம்ம எடுக்கிறது ஸ்டாக் இப்போ கொரியர்ல கொடுத்துருவாங்க.
ஓகே.
நீங்க நம்பிக்கை தரமா வந்தா கேப் இருக்குது நம்ம கிட்ட.
ம் ம் ஓகே.
மண்டேல போடுற கேப், purse A to Z நம்ம கிட்ட இருக்குது ஃபுல்லா. நூறு ரூபாய், நூத்தி ஐம்பது ரூபா நிறைய மாடல்ஸ் இருக்குது. பெல்ட், கண்ணாடி ஃபுல்லா காலி ஆயிடுச்சு ப்ரோ ஸ்டாக்.
ம் ம்
நீங்க வந்து வீடியோல கம்மியா தான் இருக்குன்னு யோசிப்பீங்க. நானே ஒத்துக்கிறேன், கம்மியா தான் இருக்குது, ரொம்பலாம் இல்ல. ஸோ வாங்க, நம்பி வரலாம் நீங்க கடைக்கு. இந்த மாசம் ஃபுல்லா, ஜூன் மாசம் ஃபுல்லா ஆஃபர் இருக்கு. ஆன்லைன் டெலிவரி இல்ல, இப்போ சொல்லிடுறேன்.
ஓகே.
So loafers, formals, imported sliders, Crocs, cap, கண்ணாடி எல்லாமே டிசைட் இன்ஸ்டாலேயும் உங்களுக்கு அப்டேட் பண்ணினே இருப்பேன். ராணி விழா கண்ணா சேனல்ல வந்து உங்களுக்கு அப்டேட். வாங்க, உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கிறேன்.
Thank you. Video பார்த்துருப்பீங்க, ஸோ கலெக்ஷன்ஸ் பார்த்துருப்பீங்க. கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் வந்து கம்மியாக தான் இருக்கு, பட் ஸ்டாக் வந்துட்டு இருக்கு. மேபி இன்னைக்கு வந்துடும் ஸ்டாக்கு. நீங்க ஷாப்பை விசிட் பண்றதுக்கு முன்னாடி ஒரு தடவை கால் பண்ணிட்டு கலெக்ஷன்ஸ் இருக்கா, சைஸஸ் இருக்கா நீங்க செக் பண்ணிட்டு வாங்க. அப்புறமா இங்க வந்துட்டு ஸ்டாக் கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க டைம் வந்து வேஸ்ட் பண்ண தேவையில்ல. ஒரு தடவை கால் பண்ணுங்க. கால் பண்ணிட்டு நீங்க கன்ஃபார்ம் பண்ணிட்டு வந்து செக் பண்ணி பாருங்க. ஆன்லைன் டெலிவரி கிடையாது, ஸ்டாப் பண்ணிட்டாரு. அதனால நீங்க நேர்ல வாங்க. நேர்ல வந்து போட்டு பார்த்துட்டு கம்ஃபர்டபுள் செக் பண்ணிட்டு நீங்க எடுத்துக்கலாம். இம்போர்ட்டட் shoes எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. செவன் ஹண்ட்ரட் செவன் ஃபிஃப்டி கொடுக்குறாங்க. அந்த ரேட்டு கண்டிப்பா கிடைக்காது. குவாலிட்டி பெஸ்ட்டா இருக்கு. அண்ட் கிராக்ஸ் எல்லாம் எல்லாமே இம்போர்ட்டட்ல வச்சிருக்காரு. அதெல்லாம் ஃபோர் ஹண்ட்ரட் ஃபோர் ஃபிஃப்டி தான் சொல்லியிருக்காரு. ஃபோர் ஃபிஃப்டின்னு நினைக்கிறேன். சில கஸ்டமர் வந்தாங்க, நீங்க வீடியோல பார்த்துருப்பீங்க. பசங்க வந்தாங்க, அது வந்து எங்கேயோ போய் என்கொயரி பண்ணி வந்திருக்காங்க. சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் சொல்லியிருக்காங்க. பட் நீங்க ஃபோர் ஃபிஃப்டி சொல்லிட்டோம்னா ரொம்ப ஷாக் ஆயிட்டாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு ரேட் வந்து பெஸ்ட்டா இருக்கும் ஷூக்கிங்ல. அதனால வந்து நீங்க வந்து பார்த்து நீங்க செக் பண்ணி எடுத்துக்கோங்க. எவ்ரி மந்த் ஆஃபர் கொடுக்குறாரு. இந்த மந்த் பாத்தீங்கன்னா இம்போர்ட்டட் shoes, அதுக்கப்புறமா நிறைய shoes வந்து ஃபைவ் ஹண்ட்ரட்ல கொடுத்துட்டு இருக்காரு. அதெல்லாம் சிக்ஸ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி இருக்கும். பட் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுக்குறாரு இந்த மந்த். அது மட்டும் இல்லாம லாஸ்ட் மந்த் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்த shoes எல்லாமே ஃபோர் ஹண்ட்ரட் ஃபோர் ஃபிஃப்டி கொடுக்குறாரு. Cut sizes. So நீங்க நேர்ல வந்தீங்கன்னா பார்த்து எடுத்துக்கலாம். பெஸ்ட் பிரைஸ் அண்ட் குவாலிட்டி நல்லா இருக்கு. நீங்க செக் பண்ணிட்டு உங்களை ஃபீட்பேக் வந்து கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிடுங்க. அண்ட் இந்த ஷாப்போட டீடைல்ஸ், லொகேஷன் எல்லாமே கொடுத்துறேன். செக் பண்ணிட்டு டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்க காண்டாக்ட் பண்ணுங்க. ப்ரோ கண்டிப்பா கைட் பண்ணுவாரு. இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். Then bye.